கடந்த வாரம் நம்மளோட பங்குச்சந்தை ஃபிஃப்டி டூ வீக் ஹையில், அதாவது ஆல் டைம் ஹை உச்சத்துக்கு பக்கத்தில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஒரு முப்பது பாயிண்ட்ஸாக இருக்குது பிரேக் பண்ணுறதுக்கு. கூடிய சீக்கிரம் அதையும் பிரேக் பண்ணிவிடும் ஓரிரு வாரங்களில். பேங்க் ஆஃப் பரோடா இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருக்குது. இதுவும் அதை ஹை உடைச்சி புது ரேலிக்கு தயாராகிட்டு இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு பாயிண்ட் தான் இருக்குது. அதனோட ஆல் டைம் உடைக்கிறதுக்கு உங்களோட சீட் பெல்ட்ஸை போடுங்க. மார்க்கெட் கூடிய சீக்கிரம் ஓரிரு வாரங்களில் ஒரு நல்ல புல் ரன் ரெடியாக போகுது, நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரம் அடுத்தடுத்து நம்ம எந்த செக்டாரில் ஃபோக்கஸ் பண்ணலாம், எதெல்லாம் பிரேக் அவுட்டுக்கு ரெடியாக இருக்குது, எதெல்லாம் பிரேக் அவுட் ஆயிருக்குங்கிறத பார்த்தரலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஏயோட certified insurance adviser. இன்னைக்கு வீடியோவில் முதல்ல நம்ம பேங்க் ஆஃப் பரோடா இந்த ஸ்டாக்கை பற்றி பார்த்துடலாம். இது ஒரு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ் மட்டும்தான். இதனோட சார்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த் சார்ட்டு நான் ஹைட் பண்ணியிருக்கிறேன். அஸ் பர் செபியோட ரூல் பிரகாரம் லாஸ்ட் சிக்ஸ் மந்த் சார்ட்டை காட்டக்கூடாதுங்கிறதுனால மே மந்த் வரைக்கும் தான் இந்த சார்ட்டில் உங்களுக்கு தெரியும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு நல்ல கரெக்ஷன் வந்துச்சு. அந்த கரெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹையும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்ட். இந்த டவுன் ட்ரெண்டை பிரேக் பண்ணால் இந்த ஹைக்கு வரணும். இதை தான் இந்த சார்ட்டில் நம்ம புரிஞ்சுக்கிறது டெக்னிக்கலாக. இப்போது சார்ட்டோட ப்ரைஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள், டூ எயிட்டி ஃபோர். இந்த சார்ட்டோட ஹையில் பாருங்கள், டூ எயிட்டி ஃபோர். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது, மே மந்தே கொடுத்துருந்தா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, இப்போ கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம அப்போ நம்ம நிறைய செபியோட ரூல் வந்ததுனால ஸ்டாக் பற்றி எதுவும் அனலைஸ் பண்ணல. இப்பயும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, யூஸ் பண்ணுங்கள். அதனால தான் இப்போ நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது அதனோட fifty two week high two eighty ஃபோருங்கிறது இதுக்கு முன்னாடி வந்த ஹை, அந்த ஹையில் தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. அகைன் இப்போ உங்களுக்கே தெரியும், ஹையை பிரேக் பண்ணால் ஒரு புது உச்சத்துக்கு போகணும், புதுசாக அடுத்தடுத்த லெவல் போயிடும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பியூசி இண்டெக்ஸ் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புது உச்சத்தில் இருக்குது, ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதனோட P ratio seven point eight four இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் நைன் எயிட் இருக்குது. ஏறக்குறைய சேமாக தான் இருக்குது. இதனோட புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா த்ரீ not seven. அதனோட ப்ரைஸுக்கு கீழே தான் கரண்ட் வேல்யூ இருக்குது, அதாவது டூ எயிட்டி ஃபோர் தான் புக் வேல்யூக்கு கீழே இருக்குது. ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா point eight nine point nine தான் இருக்குது. ஸோ இதனோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இதனோட மற்ற பியூசி பேங்க்லாம் கம்பேர் பண்ணும்போது யூனியன் பேங்கோட பி பார்த்தீங்கன்னா சிக்ஸு, கனரா பேங்க்கும் சிக்ஸு, இப்போ நம்ம பேங்க் ஆஃப் பரோடாக்கு ஒரு செவன் இருக்குது. இந்த மூணு பேங்க் தான் கொஞ்சம் லோ வேல்யூவேஷனில் இருக்குது. அதில் நம்ம பேங்க் ஆஃப் பரோடா பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்களோட இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தீங்கன்னாலும் நெட் ப்ராஃபிட்டும் நல்லா தான் இருக்குது. லாஸ்ட் இயர் செப்டம்பர் கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்ப டிக்ளைன் ஆகலை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து quarter result. Year on year result பார்த்தாலுமே ஓரளவுக்கு இவங்க பெட்டராகவே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நல்ல ரிட்டர்னே வந்துட்டுருக்கு. ஸோ அதையும் இங்கே பார்த்தலாம். நம்ம அவங்களோட ரெவன்யூ பார்த்தாலும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது, நல்ல ரெவன்யூ கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே இயர் ஆன் இயர் கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அவங்களோட ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி கிட்டே இப்போ இருக்குது. ஃபைனலாக இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் என்ன இருக்குங்கிறதையும் நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். எஃப்ஐ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களோட ஸ்டேக் வச்சிருக்காங்க. டிஐ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களோட ஸ்டேக் வச்சிருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் ஸ்டேக் வச்சிருக்காங்க. Public day around eight percentage stake வச்சிருக்காங்க. ஃபைனலாக இந்த ஸ்டாக்கு இந்த ஹையை உடச்சி புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம நிஃப்டிக்கு வருவோம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா அதனோட resistance twenty six thousand two எயிட்டிக்கு ஒரு முப்பது பாயிண்ட் பக்கத்தில் போயிட்டு ஒரு சின்னதாக செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அதனோட fifty two week high all time ஹையில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. அங்கே ஒரு சின்ன ரிஜெக்ஷன் கேண்டில் பதிவாயிருக்கு. இருந்தாலுமே இந்த வீக் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கேண்டில் தான். இப்போ நம்மளோட சப்போர்ட் மாத்திரம் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுங்கிறது இப்போ சப்போர்ட். இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது நம்ம சப்போர்ட்டாக வச்சிருந்தோம். இப்போ அந்த சப்போர்ட் எடுத்துடுறோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறதே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த சப்போர்ட் உடைச்சாலே ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட் லெவலை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது நிஃப்டிக்கு நல்ல சப்போர்ட். இப்போ மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்தே இப்படி ஹை போகலாம், இல்லை இந்த இடத்துல கன்சல்டேஷன் கொடுத்துட்டு திரும்ப இப்படி உடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எய்தர் மார்க்கெட் அப் ட்ரெண்டு கட்டாயமாக பிரேக் ஆகும். பட் அது டேரெக்டாக பிரேக் ஆக போதா இல்லை சின்ன சைட்வேஸ் கொடுத்துட்டு பிரேக் ஆகுதாங்கிறத நம்ம next week பார்க்கலாம். நிஃப்டியோட லாங் டைம் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கோவிட்லேருந்து இங்கே மந்த்லி சார்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹை, திரும்ப ஒரு ஹை, திரும்ப லோ, திரும்ப ஹை, ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷன்லேயே தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதுக்காக தான் இப்போ நான் இந்த பேட்டர்னை வரைஞ்சு காட்டியிருக்கேன். இந்த சார்ட்டில் எப்போ ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுதோ அப்போ தான் நிஃப்டியோட ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும். இங்கே ஒரு முறை கூட இது வரைக்கும் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணவே இல்லை. ஹையர் ஹை ஃபார்மேஷன் தான். அதாவது புது ஹையை உடச்சிட்டு அடுத்த புது ஹை போகும், திரும்ப லோ வரும்போது ப்ரீவியஸ் லோவை கட் ஆகவே ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே twenty one thousand seven hundred வந்துச்சு. அந்த லோவை இது வரைக்கும் பிரேக் பண்ணல. திரும்ப இப்போ twenty four thousand four hundred நம்ம சப்போர்ட் பேசியிருந்தோம் இல்லையா, அந்த லோ அதையும் இது வரைக்கும் பிரேக் பண்ணல. இப்போ நம்ம twenty five thousand three hundred add பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷனில் தான் நிஃப்டி போயிட்டே இருக்குது. இதை வீக்லியில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு மந்த்லியில் பார்க்கும்போது ஒரு சின்ன டவுன் மாதிரி தெரியும். ஆனால் வீக்லியில் அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஹை லோ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதனால தான் மார்க்கெட்டில் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக பேனிக் ஆகாமல் காத்திருக்கணும் அப்படின்றது. நமக்கு எப்போ மார்க்கெட் ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதுங்கிறத கட்டாயமாக இந்த ஃபார்மேஷனில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷன் எப்போ லோயர் லோக்கு வருதோ அப்போ ட்ரெண்டு சேஞ்ச் ஆக போகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்மளோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மாற்றிட்டோம். ஸோ இந்த சப்போர்ட் லெவல் தான் இதுக்கப்புறம் நிஃப்டிக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்க போது. அதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நிஃப்டி அடுத்த ஓரிரு வாரங்களில் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ எயிட்டியை உடைக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்ததாக பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா fifty seven thousand five hundred புது உச்சத்தில் போய் புதுசாக ஒரு இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த சப்போர்ட் லெவலில் பிரேக் பண்ணாத வரைக்கும் பேங்க் நிஃப்டி வந்துட்டு புது புது உச்சத்துக்கு திரும்பவும் போய்கிட்டே இருக்கும். அடுத்ததாக ஐடி செக்டார் பார்த்தலாம். ஐடி செக்டார் நம்ம லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆயிருக்கு. இந்த இடத்துல ரவுண்ட் பண்ணி காட்டியிருந்தேன். லாஸ்ட் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆயிருக்கு, திரும்பவும் போகும்னு. இந்த வாரமும் பாருங்கள், ஐடி செக்டார் பொறுத்த வரைக்கும் ஒரு வீக்லி கேண்டிலும் நல்ல கிரீன் கேண்டில் தான் விழுந்திருக்கு. இது கண்டினியூஸாக ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஐடி செக்டார் போகும். அங்கே போயிட்டு அந்த உச்சத்தை உடைச்சா தான் ஒரு லாங் டைம் ட்ரெண்டே சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரைக்கும் ஷார்ட் டைம் வந்துட்டு ஐடி ஒரு புல்லிஷ் மோடில் தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதனோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா Twenty three thousand nine hundred இதுதான் அதனோட ஆல் டைம் ஹை. ஆனால் அது இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த் தான் இந்த சைட்வேஸில் தான் இருக்குது. இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், ஃபார்மா செக்டார் இப்பயும் இன்வெஸ்ட் பண்ணுற லெவலில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இது அதனோட ஹையை உடச்சி புது உச்சத்துக்கு போகும். இந்த twenty three thousand nine hundred first resistance, அதையும் உடைக்கும் போது அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்போ நான் இந்த இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சு காமிக்கிறேன். எந்த இடத்துல அது ஃபார்மா செக்டார் ரிஜெக்ஷன் ஆயிருக்குன்னு பாருங்கள். எக்ஸாக்டாக last year two thousand twenty ஃபோர்லேருந்து வந்த ஹையெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. இந்த இந்த பாக்ஸையும் எடுத்துறேன், இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்கள். எக்ஸாக்டாக ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆகுது பாருங்கள். இங்கே ஒரு முறை, இது ரெண்டாவது முறை, இப்போ மூணாவது முறை ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. இங்கேருந்து ஒரு சின்னதாக செல்லிங் வந்தாலும் திரும்பவும் கீழே அடுத்து உடனே அந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட் எடுத்து உடனே ரைஸ் ஆகிடும். ஸோ கூடிய சீக்கிரம் அதனோட ஃபிஃப்டி டூக்கு ஹையை தொடும், அதையும் உடைக்கும். அடுத்ததாக ஆட்டோ செக்டர். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே பார்த்த மாதிரி ஆட்டோ செக்டர் தான் அடுத்து ஒரு இரநூறு பாயிண்ட் தான் இருக்குது பிரேக் அவுட்டுக்கு. Twenty seven thousand seven hundred உடச்சா ஒரு புல் மோடுக்கு போயிடும். இன்னும் ஒரு இரநூறு பாயிண்ட் தான் இருக்குது. டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இப்போ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு லாங் சைட்வேஸ் இருந்தது. அந்த சைட்வேஸை பிரேக் பண்ணோடனே ஒரு சூப்பரான ரேலி. இப்போ அதே மாதிரி ஒரு லாங் சைட்வேஸ் இருக்குது ஆல் டைம் ஹை பக்கத்தில். இந்த சைட்வேஸை உடச்சிட்டு புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஆட்டோ செக்டாரும் இன்னும் ஒரு ரேலிக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி இண்டெக்ஸு. திரும்பவும் சொல்கிறேன், எஃப்எம்சிஜி இண்டெக்ஸு லாஸ்ட் இயர் டவுன்லேருந்து இன்னும் ரெக்கவரியே ஆகாத இண்டெக்ஸில் எஃப்எம்சிஜி ரொம்ப லோவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக இந்த சைட்வேஸ்லேயே தான் இருக்குது. இது வந்து இந்த பாட்டம்லேருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், இந்த ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட்ங்கிற ரெசிஸ்டன்ஸே இன்னும் உடைக்கல. இதை உடச்சி தான் அது ஃபிஃப்டி டூ வீக் ஹைக்கு போகணும். அந்த ஹையை உடச்சி தான் புது ரேலிக்கு போகணும். ஸோ அதனால் இது கடந்து வர வேண்டிய பாதை இன்னும் நிறைய தூரம் இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எஃப்எம்சிஜி இண்டெக்ஸில் தாராளமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தை கிராஸ் பண்ணி திரும்பவும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு. இது ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் தான். இதுவும் கூடிய சீக்கிரம் திரும்ப அப் ட்ரெண்டுக்கு மாறும். இந்த இடத்துல ஒரு கன்சால்டேஷனோ இல்லை ஒரு சின்ன கரெக்ஷனோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் வீக்கே இது ப்ரெஷரில் இருக்குது, கொஞ்சம் நிதானமாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே மிட் கேப் இண்டெக்ஸ் பார்க்கலாம். மிட் கேப் இண்டெக்ஸ் நான் எடுத்துருக்கிறது மிட் கேப் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி தொள்ளாயிரம் எக்ஸாக்டாக அந்த ஹையில் வந்து ஒரு ரிஜெக்ஷன் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் உடைக்கும். இந்த ஹையை நிஃப்டி உடைக்கிறப்ப கட்டாயமாக அந்த மிட் கேப் இண்டெக்ஸும் உடைச்சிருக்கும். ஏற்கனவே பேசின மாதிரி நம்மளோட போர்ட்ஃபோலியோ ஏறுறதுக்கு மிட் கேப் ஸ்டாக்ஸ் ஏறணும். அதுக்கு இந்த இண்டெக்ஸ் பிரேக் ஆகும்போது அடுத்த ரேலிக்கு ரெடி ஆகிடும், நம்ம என்ஜாய் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் இண்டெக்ஸு நான் நினச்ச மாதிரியே ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அதெல்லாம் ரேலியான பிறகு லாஸ்ட்டாக தான் இது ரேலி ஆகும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லாவே செல்லிங் நடந்திருக்கு இந்த இண்டெக்ஸில். பார்த்தீங்கன்னா இது இன்னும் அதனோட ஆல் டைம் ஹைக்கே வரல, ரொம்ப லோவில் தான் இருக்குது. ஆல் டைம் ஹைக்கே இன்னும் பத்தொம்பதாயிரத்தி அறநூறு வரணும். அதை உடச்சா தான் புது உச்சத்துக்கு போகும். ஸோ அதனால் இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். லாஸ்ட்டாக பிரேக் ஆகிறதுக்கு, அதாவது மிட் கேப்லாம் பர்ஃபார்ம் பண்ண பிறகு இதுவும் பர்ஃபார்ம் பண்ணும். இங்கே பார்த்தீங்கன்னா P S E index last but not லீஸ்ட்டுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக பிஎஸ்சி இண்டெக்ஸ் அதனோட ஆல் டைம் ஹை உடச்சி புது உச்சத்தில் க்ளோஸ் வச்சிருக்கு. அதுக்கு தான் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டாக்கையும் பார்த்தோம், bankofbaroda.
கூடிய சீக்கிரம் பேங்க் ஆஃப் பரோடாவும் உடைக்கும். அதே மாதிரி பிஎஸ்சி இண்டெக்ஸில் இங்கே ஒரு செல்லிங் ப்ரெஷர் தெரிஞ்சாலும் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சைட்வேஸ் நல்ல ரேலிக்கு அப்புறம் அதே மாதிரி இங்கேயும் ஒரு சைட்வேஸோ ஏதோ ஒரு டவுனோ வந்துட்டு திரும்பவும் ரேலி ஆகுங்கிறது என்னோட கான்ஃபிடென்ட். நீங்களும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே ஷேர் பண்ணுறது எல்லாமே நாலேஜ் பர்பஸ் மட்டும்தான். அடுத்ததாக எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோலே இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் லோ இல்லை, நல்லாவே லோவில் இருக்குது. தேர்ட்டி செவன் தௌசண்ட் எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ இதுலேயும் ஒரு சூப்பரான ரேலி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் இதுவும் பிரேக் பண்ணும். இந்த இடத்துல திரும்பவும் செல்லிங் வந்தாலுமே கீழே இருக்கிற அந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்துரும். நிஃப்டிக்கு கீழே சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம பேசின எல்லா விஷயமும் உங்களோட நாலேஜ் பர்பஸ் மட்டும்தான்.
நான் AMFI register mutual fund distributor, அதாவது Association of Mutual Fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மீட்சுவல் ஃபண்ட் distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.